தூங்குமூஞ்சி மரம் காற்று மாசுபாட்டை குறைக்கும் மரம். தூங்குமூஞ்சி மரம் வாகை மரமும் ஒன்றல்ல, இரண்டும் வெவ்வேறு மரங்கள். தூங்குமூஞ்சி மரம் பன்னி வாகை மரம் சமானியா சமன் என்றும் அழைக்கப்படுகிறது. வாகை மரம் Albizia lebbec என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் பார்ப்பதற்கு ஒரே மாதிரியாக தெரியும். மேலும் இருமர பூக்களின் நிறங்கள் வேறு. பன்னி வாகை மரத்தின் பூக்கள் நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு மகரந்தங்கள் கொண்ட இளஞ்சிவப்பு நிறமாகும். வாகை மரத்தின் பூக்கள் வெள்ளை நிறமாகும். இந்த மரம் பகல் வேளையில் நன்றாக இலைகள் விரித்து காட்சியளிக்கும். ஆனால் சூரிய ஒளி இல்லாத நேரத்தில் மாலை பொழுதில் இலைகளை மூடியவாறு கீழ் நோக்கி சாய்ந்துவிடும். இதனால் தான் இதை தூங்கு மூஞ்சி மரம் என்று கூறுவார்கள். இந்த மரத்திற்கு மழை மரம், ரெயின் tree என்று மற்றொரு பெயர் உண்டு. காரணம், மழை பெய்து ஓய்ந்த பிறகு இந்த மரத்தின் அடியில் நின்றால் சிறிது நேரம் வரை மடிந்த இலைகளின் வழியே மழை தூறல் விழும். மற்றொரு காரணம், இந்த மரத்தில் உள்ள பூக்களில் வண்டுகள் தேன் எடுக்கும் போது தேன் துளிகள் மழை துளிகள் போலே கீழே விழுவதால் மழை மரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த மரம் நிழலுக்கு ஏற்ற மரமாகும். பெரிய மரமாக வளரும் பன்னிவாகை ஒரு பெரிய கொடை போன்ற அமைப்புடன் காட்சியளிக்கும். எனவே இந்த மரம் நெடுஞ்சாலையின் ஓரங்களில் நிழலுக்கு ஏற்ற மரமாக இருக்கும். மற்ற மரங்கள் போல் இல்லாமல் இரவு நேரங்களில் ஆக்சிஜனை வெளியிடும். வாகனங்களில் இருந்து வெளியேறும் புகையை சுவாசித்து ஆக்சிஜனை வெளியிடுவதால் காற்று மாசுபாட்டை குறைத்து சுற்றுச்சூழலுக்கு நன்மை பயக்கிறது. பல வருடங்கள் நன்றாக வளர்ந்த மரங்களை வெட்டி மரப்பொருட்கள் செய்யப்படுகின்றன. இந்த மரத்தின் காய், இலைகள் கால்நடைகளுக்கு சிறந்த உணவாக பயன்படுகிறது. மேற்கிந்திய தீவுகளில் இந்த மரத்தின் இலைகளை உட்கொள்வதன் மூலம் சிறந்த மலமிளக்கியாக பயன்படுத்துகிறார்கள். இந்த மரத்தின் விதைகளை சாப்பிட்டால் தொண்டை புண் குணமாகும் என கூறப்படுகிறது. மேலை நாடுகளில் இந்த மரத்தின் இலை, காய், விதைகளை வயிறு சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு பயன்படுத்தி வருகிறார்கள். இந்த மரத்தின் கிளைகள் வலிமையாக இல்லாத காரணத்தால் சூறைக்காற்று வீசும்போது சுலபமாக முறிந்து கீழே விழுந்துவிடும். எனவே வீட்டின் அருகில் வளர்க்காமல் சிறிது தொலைவில் மரத்தை நடலாம்.
போத்தி சாமுத்திரிகா பட்டு இல்லாம கல்யாணமா? சாமுத்திரிகா பட்டு இருந்தா தான் கல்யாணம்.
போத்தீஸில் சாமுத்திரிகா பட்டு.